நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி. ஆஹ் இன்னைக்கு தவத்தில் இருக்கும்போது என்னாச்சுன்னா, எனக்குள்ளே ஒரு ஆற்றல் வந்து என்னை ஆட்டிகிட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு. அது வந்து நந்தி தேவரா இல்லாட்டி நந்தினியான்னு தெரியல. முப்பது முப்பது நிமிஷம் தான் நம்ம உட்காந்துருந்தோம் தவத்தில். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு தடவை என்னை ஆட்டுச்சு. அது எண்ணுறது எண்ணியிருக்கேன். எனக்கு போன தடவை இப்படி தான் நடந்துச்சு. அது எத்தனை தடவை ஆட்டுதுன்னு என்னென்னமேன்னு என்ன என்னவும் செஞ்சேன். இது என்றது கரெக்டாக தப்பான்னு தெரியல. முப்பத்தி ரெண்டு தடவை ஆச்சு. இதோட சூட்சமம் என்ன வந்தது? நந்தியா நந்தி நந்தினியான்னு தெ-
ஆட்டுச்சா முட்டுதா?
உலகியல் அசைவுகள், உலகில் நடைபெறுகின்ற அத்துணை அசைவுகளும் சிவத்தின் இசைவாலே நடைபெறுகின்றது என்கின்ற அதீத உயர் உன்னத ஞான தத்துவத்தினை உள்ளுக்குள் வைத்து பறைசாற்றுகின்ற சிவசபை ஆசானுடைய சீடனாக தென்பொதிகை மலைத்தொடரின் அடிவாரத்தில் அமர்ந்திருக்கும் அத்தகைய அம்பா சமுத்திரம் என்னும் நகரிலிருந்து சிவசபையை நாடி உயர் நிலை கொண்ட முதன்மை சீடனாய் வந்து அமர்ந்தவனே அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றான்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நம.
தன்னுடைய பணிவு, சரணாகதி, தன்னை சார்ந்தோருடைய உலக நல உயர்வு இவையெல்லாம் ஏற்று நின்று, உலகோரின் நல உயர்வு இதையெல்லாம் ஏற்று நின்று வலம் வருகின்ற உன் போல் இருக்கும் சீடர்கள் சிவசபையில் தவத்தில் அமர்கின்ற பொழுது அவரவர்களுக்கு சரணாகதி நிலைக்கு ஏற்றாற் போல ஒவ்வொரு காட்சிகளும் ஒவ்வொரு தடயங்களும் ஒவ்வொரு அசைவுகள் ஒவ்வொரு உணர்வுகள் புகுத்தப்படுகின்றன, அது தெரியப்படுத்தப்படுகின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு உம்மை உலுக்கிய அத்தகைய ஆற்றல், உமக்குள்ளிருந்து அசைவு கொடுத்த ஆற்றல் என்பது பிரபஞ்ச மகாசபையினுடைய அதி உயர் உன்னத ஆற்றலினை தன்கரம் தாங்கியிருக்கும் சிவமகா வாலை சித்தனுக்குள் இருக்கும் ஆதி கைலாய சூட்சம செங்கோல் நுனியில் அமர்ந்திருக்கும் நந்தியின் ஆற்றல் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நந்தி உள்ளுக்குள் வந்து வாழ்த்துக்கள் கூறி தவமது காண்கின்ற சீடர்களை சுற்றி வலம் வருகின்ற பொழுதும் ஆனைமுகன் அவர்களை சுற்றியும் இங்கு அமர்ந்திருக்கும் ஒவ்வொரு கணங்களும் அவர்களை சுற்றி வருகின்ற பொழுது அவர்களுடைய தவ நிலைக்கு தவ நிலைக்கு அவர்கள் தருகின்ற ஆசி நிலையே அத்தகைய அதிர்வு நிலை என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றார்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
இதை ஒவ்வொரு சீடனும் உணர்கின்றார்கள். ஒவ்வொருவன் ஒவ்வொருவன் அதை கூறத் தெரியாது அமர்ந்திருக்கின்றான். ஒவ்வொருவரும் உணர்கின்றார்கள். அதிர்வுகளை, உணர்வுகளை தவநிலையில் தான் மறந்து அமரும் நிலைகள் இருக்கின்றதே, அது அனைத்தும் இத்தடத்தில் சித்தியாகக்கூடிய நிலைகள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகதீஷ்
உயர் தவ சித்தி எங்கிருந்து வருகின்றது? அவனுடைய சரணாகதி நிலைக்குள் இருந்துதான் மூலாதாரத்திலிருந்து எழுந்து சென்று உடனடியாக அவன் நெற்றி சுழுமுனையை அடைய வைக்கக்கூடிய அற்புதமான ஒரே வாழும் குரு வாழும் சபை இச்சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
உயர்நிலை கொண்ட தவத்தினை எளிதாக காண வைக்கின்ற சபை இச்சபை. ஏனெனில் இங்கு கடின நிலை முறைகள் அல்ல. இதனை கடைப்பிடிக்க வேண்டும், அதனை கடைப்பிடிக்க வேண்டும், அவ்வாறு இருக்க வேண்டும், இவ்வாறு இருக்க வேண்டும், வலம் வர வேண்டும், உருள வேண்டும், புரள வேண்டும் என்கின்ற நிலைகளெல்லாம் இச்சபையில் இல்லை. உன்னை உணர்ந்து மறந்து வெறுமனே நீயாக இவன் உரைத்தவாறு ஒன்றும் இல்லா நிலையில் எதுவும் செய்யாது சும்மா இரு, சிவம் உமக்குள் உமக்குள் சிம்மாசனமிட்டு அமர்ந்திருக்கும் என்னும் நிலைதனை உரைக்கும் சபை இச்சபை.
ஓம் அகத்தீசாய நம.
ஆகவே தவமது காண்கின்ற பொழுது இச்சபைதனிலே அற்புதமான ஆற்றலினை உணர முடியும். ஒருவன் தன்னை ஒருவன் அமர்ந்த தலமது எத்தலம் என்று மறக்கின்றானோ, எத்தலம் எது என்று தெரியாது மறக்கின்றானோ, அவன் உயர்நிலை கொண்ட தவசித்தி பெறுகின்றான் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாசிதனை உமக்கு வழங்கி சீடர்கள் யாவருக்கும் வழங்கி அமர்கின்றோம். யாம்.
ஓம் அகத்தீசாய நம.